Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே டேஸ்டியான ஒரு இறால் தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இறால் எப்படி க்ளீன் பண்ணுறங்கிற வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் இறால் தொக்கு செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களோட மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது, சின்ன வெங்காயம் உரிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து நல்லாவே வந்து வதங்கி வந்துடும் சீக்கிரமாகவே. நிறையா பேருக்கு வந்து சீ ஃபுட் ஐட்டம் வந்து வெளியில் போய் சாப்பிட பிடிக்காது. அதில் நானும் ஒரு ஆள். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு டீப்பாக வந்து க்ளீனாக வாஷ் பண்ணுறோம், ஆனால் ஹோட்டல்லாம் வந்து இந்த அளவுக்கு வாஷ் பண்ணுவாங்களாங்கிற மைண்டே எனக்கு ஒரு மாதிரி ஓடிட்டே இருக்கும். அதனாலேயே நான் வந்து சீ ஃபுட் ஐட்டம் வந்து ஹோட்டல்ஸ்க்கெலாம் போனால் சாப்பிட மாட்டேன். எத்தனை பேர் என்னைய மாதிரி மைண்ட் செட்டோட ஹோட்டலில் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாமே வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இறால் வந்து சேர்த்துருக்கேன். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இறாலை வந்து நல்லாவே வதக்கிக்கலாம். நீங்கள் எந்த விதமான தண்ணியுமே இதுக்கு ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது இறால் தொக்கா கிடைக்காது, இறால் குழம்பாயிரும். நல்லா வந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கனாலே இந்த அளவுக்கு இறால்லேருந்து பிரிஞ்சே உங்களுக்கு தண்ணி வந்திருக்கும். அந்த தண்ணிலாம் வந்து வற்றி வந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லாஸ்ட்டாக நம்மளுக்கு சூப்பரான இறால் தொக்கு வந்து கிடச்சிரும். பாருங்கள், பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு சொல்லிகிட்டு இருக்கும்போதே வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும்போதே எனக்கு பயங்கரமாக வந்து எச்சி ஊறுது. இது போல் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விரும்பி விரும்பி சமைக்கலாம், விருப்பப்பட்டு சாப்பிட்லாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.